யூனிவர்சிட்டி ஹாஸ்டல்ல நான்வெஜ் சாப்பிட்ட மாணவிகள் மேல தாக்குதல் நடந்திருக்கு. அந்த காட்சி. டெல்லியில இருக்க தெற்காசிய பல்கலைக்கழக மாணவர் விடுதியில சிவராத்திரி அன்னைக்கு சில மாணவர்கள் அசைவம் சாப்பிட்டிருக்காங்க. தகவல் தெரிஞ்சு அத்துமீறி வந்த ABVP மாணவர் அமைப்பினர் அசைவம் சாப்பிட்ட நான்வெஜ் சாப்பிட்ட மாணவிகளை தலைமுடியை பிடிச்சி இழுத்து அடிச்சதா சொல்றாங்க. இது சம்பந்தமா புகார் எதுவும் கொடுக்கப்படலைனாலும் போலீசார் அங்க போய் நிலைமையை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.